D J Moral Stories.
ஏழையின் வீட்டு ஏசி. வந்தனா ஒரு சின்ன வீட்ல தன்னோட பொண்ணு பூஜா கூட வாழ்ந்து வந்தா. பூஜாவுக்கு படிக்கிறதுல ஆர்வம் அதிகம். வந்தனா தையல் வேலை செஞ்சு தன்னுடைய பொண்ண படிக்க வைக்கிறாங்க. அவங்க தையல் வேலையில அவங்களுக்கு என்ன வருமானம் வருதோ அதை வச்சுதான் அவங்க குடும்பத்தை நடத்தினாங்க.
ஐயோ கடவுளே, என்ன இது? மறுபடியும் கரண்ட் போயிடுச்சு. இந்த துணி அர்ஜென்ட்டா கொடுக்க வேண்டியது. கரண்ட் வரலன்னா என்னால எப்படி இத தைக்க முடியும்?
அம்மா, நாளைக்கு எனக்கு எக்ஸாம் இருக்கு. அப்படி கரண்ட் மட்டும் வரலன்னா என்னால படிக்க முடியாம போயிடுமே அம்மா.
ஆ, ஒரு வேலை பண்ணு. நீ வெளியில போய் ஸ்ட்ரீட் லைட்ல படிச்சுக்க.
ஆனா அம்மா, இத அர்ஜென்ட்டா தைக்கணும்னு சொன்னீங்களே, என்ன பண்ணுவீங்க?
நானா இத இந்த நிலவு வெளிச்சத்துல தச்சுக்கிறேன். ஆ.
வந்தனாவும் பூஜாவும் இதே போலத்தான் அவங்களுடைய காலத்தை ஓட்டிக்கிட்டு வந்தாங்க. அது வெயில் காலம், வெயில் அதிகமாயிக்கிட்டே போயிட்டு இருந்தது. அப்புறம் இதனால அவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப கஷ்டமா இருந்தது.
அம்மா, இன்னைக்கு வெயில் தாங்கவே முடியல. ஒரு இலை கூட அசைய மாட்டேங்குது. என்னமோ நெருப்பு மேல உட்கார்ந்திருக்கா மாதிரி இருக்குதுமா.
என்ன பண்றதுமா, இந்த வெயிலும் அதிகமாயிக்கிட்டே தான் போகுது. அப்புறம் நம்ம கிட்ட ஃபேனும் கிடையாது இந்த வெயிலேருந்து நிம்மதி கிடைக்கிறதுக்கு.
நம்ம கஷ்டம் இந்த கடவுளுக்கு கூட தெரிய மாட்டேங்குது. மத்தவங்க வீட்ல எல்லாம் ஏசி ஃபேன்லாம் இருக்கு. அவங்க எல்லாரும் அவங்க அவங்க வீட்ல நிம்மதியா இருக்காங்கம்மா. ஆனா நமக்கு அந்த கடவுள் வெளியில வர காத்த கூட கொடுக்க மாட்டேங்கிறாரு. ஹம்.
ஹா, அப்படி பார்த்தா நமக்கு இந்த காத்து தான் ஏசி கூலருக்கான வேலைய பாக்குதுமா.
வந்தனாவும் பூஜாவும் இது போல வெயில் காலத்துல ரொம்பவே நொந்து போய் இருந்தாங்க. ஒரு நாள் பூஜா தன்னுடைய ஃப்ரெண்டு வீட்டுக்கு படிக்கிறதுக்காக போயிருந்தா. அங்க ஏசி போட்டிருந்தாங்க.
இன்னைக்கு ரொம்ப வெயில் அடிக்குது சீமா.
பிரச்சனையே இல்ல, வெயிலா இருந்தா என்ன ஆயிட போகுது? நான் உன்னை சில்லுன்னு இருக்கிற இடத்துல உட்கார வைக்கிறேன்.
சீமா, வெளியில பயங்கரமா வெயில் அடிக்குது. ஆனா உன்னுடைய ரூம் அப்படியே ஷிம்லா மாதிரி இருக்கு. இங்க என்னடான்னா ரொம்ப சில்லுன்னு இருக்கு. எனக்கே ரொம்ப குளிருதுன்னா பாரேன்.
நான் தான் சொன்னேன்ல, வெளியில எப்படி இருந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ள சில்லுன்னு தான் இருக்கும்னு.
ஆனா இப்படி ஒரு சில்லுன்னு காத்து எங்க இருந்து வருது? ஏன்னா இந்த மாதிரி சில்லுன்னு காத்தெல்லாம் நான் மழை காலத்துல தான் பார்த்திருக்கேன்.
இந்த சில்லுன்னு காத்து ஏசில இருந்து வருது. எங்க அப்பா எனக்கு ஏசி போட்டு கொடுத்திருக்காரு. அதிகமா வெயில் அடிச்சதுன்னா அப்பெல்லாம் நான் ஏசி போட்டுப்பேன். இதுல இருந்து வர சில்லுன்ற காத்து ரொம்ப நிம்மதியை கொடுக்கும்.
அப்படின்னா இந்த சில்லுன்னு காத்து இந்த ஏசில இருந்து வருதா?
உனக்கு தெரியலையா? என்னமோ நீ ஏசிய முதல் தடவையா பாக்குற மாதிரி என்கிட்ட கேக்குற. சீமாவுக்கு பூஜாவோட ஏழ்மைய பத்தி தெரியவே தெரியாது. பூஜாவும் சீமா கிட்ட தெரியப்படுத்தல. அதாவது அவ ஒரு ஏழைன்னு. படிச்சு முடிச்சிட்டு அவ தன்னுடைய வீட்டுக்கு வந்தா. அவளோட அம்மா சொன்னாங்க,
அது சரி, இவ்வளவு நேரமா எங்க போயிருந்த? நானும் உனக்காக எவ்வளவு நேரமா காத்துக்கிட்டு இருக்கிறது.
இன்னைக்கு படிக்க போன இடத்துல ரொம்ப ஜாலியா இருந்துச்சு. நான் படிக்க சீமா வீட்டுக்கு போயிருந்தேன். அங்க ஏசி போட்டிருந்தாங்க. அந்த ரூம்ல எப்படி இருந்துச்சு தெரியுமா? ஏதோ சொர்க்கத்துல இருந்த மாதிரி இருந்துச்சு. வெளியில அடிக்கிற அந்த பயங்கரமான வெயில விட்டுட்டு நான் ஏசில போய் உட்கார்ந்தேனா அப்படியே சொர்க்கத்துக்கு போன மாதிரி இருந்துச்சு. எனக்கு அங்கிருந்து திரும்பி வரத்துக்கு மனசே வரல. ஆனா வர வேண்டியதாயிடுச்சு.
அப்படியா? ஏசில இருந்தா அவ்வளவு நல்லா இருக்குமா?
நீங்களும் ஒரு ஏசி போடுங்களேன்.
உனக்கு தான் தெரியுமே, நம்ம வீட்ல ஒரு உடைஞ்சு போன டேபிள் ஃபேன் கூட கிடையாது. நான் எங்க இருந்து ஏசி வாங்குறது? தைக்கிறதுல வர வருமானத்துல இந்த குடும்பத்தையே என்னால ஓட்ட முடியல. ஏசி வாங்குறதுக்கு பணத்துக்கு எங்கிருந்து போறது? இதெல்லாம் பணக்காரங்க வச்சுக்கிறது. சரி, நீ இப்படி வா, உனக்கு என் கையால நான் விசிறி விடுறேன்.
அம்மா, நேத்து போன கரண்ட் இன்னும் வரவே இல்ல பாருங்க.
பூஜா அம்மாவோட மடியில படுத்து அப்படியே தூங்கிட்டா. அப்புறம் வந்தனா அவளுக்கு விசிறிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க வேர்வையில சோர்ந்து போயிட்டாங்க. ஆனா பூஜாவுக்கு அவங்க வேர்க்க விடல. ஒரு நாள் இதே போல படிக்கும்போது திடீர்னு கரண்ட் போயிடுச்சு. அப்ப அவ பக்கத்து வீடுங்கள்லாம் லைட் எரியறத பார்த்தா.
ஸ்ட்ரீட் லைட் கூட எரிய மாட்டேங்குது. ஆனா கரிஷ்மா ஆன்ட்டியோட வீட்டு லைட் எரியுது. அவங்க வீட்ல இருந்து வெளியில தெரியற லைட்லயே படிச்சுக்கிறேன். ஹா.
பூஜா கரிஷ்மா வீட்டுக்கு வெளியில உட்காந்து படிக்க ஆரம்பிச்சா. அப்ப அவளுக்கு சில்லுன்னு காத்து வந்துட்டு இருந்தது. அங்க உள்ள ஏசி ஓடிக்கிட்டு இருந்தது. அவ அங்க வெளியில உட்காந்து ரொம்ப நிம்மதியா படிச்சுட்டு இருந்தா. அந்த சில்லுன்னு காத்து வீசுனதுனால அவ அதே இடத்துல கண்ணசந்து தூங்கிட்டா. காலையில கரிஷ்மா தன்னுடைய வீட்டு கதவை திறந்த போது பூஜா அவங்க வீட்டு வாசல்ல தூங்குறத பார்த்ததும் அவளுக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சு. அவ உள்ள போய் ஒரு மக்குல தண்ணி கொண்டு வந்தா. அந்த தண்ணி அவ முகத்துல ஊத்திட்டு என்ன சொன்னான்னா, உன்னோட வீட்ல தூங்குறதுக்கு இடம் கிடையாதா என்ன? வந்து என் வீட்டு வாசல்ல தூங்கிக்கிட்டு இருக்க?
அது ஆண்டி, ஆ, எங்க வீட்ல லைட்டு போயிடுச்சு. ஆனா உங்க வீட்ல லைட்டு எரிஞ்சிட்டு இருந்துச்சா, அதனால நான் இங்க வந்து படிச்சுக்கிட்டு இருந்தேன். இங்க ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சா, ரொம்ப நிம்மதியா இருந்தது. அப்புறம் நான் எப்ப கண்ணை மூடுனேன்னு எனக்கே தெரியாது.
அப்படியா? இதுதான் விஷயமா? எங்க வீட்டு ஏசி காத்த வேற நீ வாங்கிக்கிட்டு இருந்தியா? எங்க வீட்டு ஏசி என்ன ஃப்ரீயா வந்துதா என்ன? உன்ன மாதிரி ஆளுங்க ஓசி காத்து வாங்க. ஆ? அப்படி ஏசி வாங்குறதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லைன்னா எதுக்காக கனவு காண்றீங்க? கரிஷ்மா பூஜாவை அங்கிருந்து விரட்டி அடிச்சா. பூஜா அழுதுகிட்டே நேரா வந்தனா கிட்ட போனா. அப்புறம் எல்லா விஷயத்தையும் சொன்னா. அப்பதான் வெளியில இருந்து ஒரு சத்தம் கேட்டுச்சு.
அட, வெளியில ஏன் இவ்வளவு சத்தமா இருக்கு? என்ன விஷயமா இருக்கும்? சரி வா பூஜா, முதல்ல இந்த அழுகைய நிறுத்து. அப்புறம் வெளியில போய் என்னன்னு பாப்போம். எல்லாரும் எதுக்காக இப்படி சத்தம் போடுறாங்கன்னு.
அம்மா, நீங்க போங்க, எனக்கு மனசு சரியில்லை.
ரொம்ப வெக்கையா இருக்கு. வெளியில கொஞ்சமாவது சில்லுன்னு காத்து வீசும். வா, வெளியில போய் நாம உட்கார்ந்திருப்போம். அப்புறம் வெளியில என்ன விஷயம்னு நாம தெரிஞ்சுக்கலாம்ல.
வந்தனாவும் பூஜாவும் வெளியில போய் என்னன்னு பார்த்தாங்க. அப்போ ஒரு ஆளு மைக்கில சத்தம் போட்டு என்ன சொன்னாருன்னா,
நம்ம ஊர் கலெக்டர் ஒரு முடிவு பண்ணிருக்காரு. போட்டியில யாரு முதல்ல வராங்களோ அவங்களுக்கு ஒரு ஏர் கண்டிஷன் மிஷின் பரிசா கொடுக்க போறாங்களாம்.
அம்மா, நான் கண்டிப்பா உங்களுக்கு ஏசி வாங்கி தருவேன். பாருங்க, இந்த கிராமத்திலேயே நான் தான் ஃபர்ஸ்ட் வருவேன்.
அப்புறம் இன்னொரு பக்கம் அந்த கிராமத்தை சேர்ந்த ஜமீன்தாரோட பையன் அந்த கிராமத்திலேயே பெரிய ரவுடி. அவன் இந்த போட்டியில ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டான். ஆனா அவன் படிப்புல பார்த்தா ஜீரோ தான். ஆனா அவன் ஆளுங்களை உருட்டி மிரட்டி எப்பவும் பாஸ் பண்ணிடுவான். இப்ப அவனும் அதையே தான் யோசிச்சுட்டு இருந்தான்.
இந்த கலெக்டர் தேவையில்லாம டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த கிராமத்திலேயே ஒருத்தனால மட்டும் தான் படிப்புல ஜெயிக்க முடியும். அது நான் தானே. டேய், ஏன்டா உளர்ற? உனக்கு தான் படிப்பே வராது, அப்புறம் என்ன? அப்படி இருக்கும்போது எப்படி நீ எக்ஸாம்ல ஃபர்ஸ்ட் வருவேன்னு சொல்லு. நம்ம ஸ்கூல் மாஸ்டர் இருக்கார்ல, அவரை நான் கரெக்ட் பண்ணிட்டேன்டா. எக்ஸாம்ல வர எல்லா கொஸ்டினுக்கும் அவர் ஆன்சர் ஆல்ரெடி எனக்கு அவுட் பண்ணிட்டாரு. எல்லா கேள்விக்கான ஆன்சர்ஸையும் பிட்ல எழுதிப்பேன். அப்புறம் என்ன, நான் தான் ஃபர்ஸ்ட். இந்த முறை கஷ்டம்தான் பார்த்துக்கோ. ஏன்னா கிராமத்திலேயே பூஜா தான் நம்பர் ஒன்னா படிக்கிற பொண்ணா இருக்கா. இந்த முறை நான் தான் ஜெயிப்பேன்னு பெட்டு கட்டிருக்கா தெரியுமா? அதெல்லாம் நான் நடக்க விட மாட்டேன்டா. இந்த ராகேஷ் இது வரைக்கும் தோல்வியே சந்திச்சது கிடையாது ராமச்சி.
ஒரு தடவை அவன் பூஜாவை ஃபாலோ பண்ணிக்கிட்டு யாரும் இல்லாத இடத்துல அவன் பூஜாவை சுத்தி வளைச்சான். அப்புறம் அவ கையில இருந்த எல்லா புக்ஸையும் பறிச்சுக்கிட்டு அதை நெருப்பு வச்சு கொளுத்திட்டான்.
எரியிற நெருப்ப அணைச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் கொதிக்கிற ஒலை தானா அடங்கிடும்டா. பூஜா கிட்ட நோட்ஸே இல்லைன்னா எப்படி படிப்பாங்க? அப்புறம் எப்படி ஃபர்ஸ்ட் வர முடியும் பார்க்கலாம். ம்.
பூஜாவுக்கு இந்த விஷயம் ரொம்ப கஷ்டமா இருந்தது. அப்புறம் அவ அழ ஆரம்பிச்சா. அப்புறம் அவ தன்னை தானே தேத்திக்கிட்டா. மறுபடியும் நோட்ஸை ரெடி பண்ணா. அப்புறம் குறிச்ச சமயத்துல போர்டு எக்ஸாம்ஸையும் எழுதினா. அதுல அவ ஃபர்ஸ்ட் வந்தா.
இந்த விஷயத்தை இந்த கிராமத்துல சொல்றதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இப்படி ஒரு குக் கிராமத்துல ஒரு பொண்ணு டாப் ரேஞ்சில வந்திருக்கா. இந்த பிரைஸ் இந்த பொண்ணு கொடுக்கறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா இந்த கிஃப்ட் ஒரு சரியானவங்க கைக்கு போயிருக்கு.
ஏசி கிடைச்சதும் பூஜாவும் வந்தனாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்புறம் இன்னொரு பக்கம் ராகேஷ் தன்னுடைய தவறையும் உணர ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் அவன் பூஜா கிட்ட படிப்பு கத்துக்கணும்னு முடிவு பண்ணான். பூஜாவும் அவனுக்கு நல்ல மனசோட படிப்பு சொல்லி கொடுத்தா. அதனால அவன் பல வருஷங்களா எந்த கிளாஸ அவனால பாஸ் பண்ண முடியலையோ அந்த கிளாஸ்ல நல்ல மார்க் எடுத்து அவனும் பாஸ் பண்ணான்.
தீபாவளிக்கு இன்னும் சில நாட்கள் தான் இருக்கு. மார்க்கெட் முழுவதும் தீபாவளி பொருளா நிறைஞ்சிருந்தது. சில பேர் வண்ண வண்ண விளக்குகளை வித்துட்டு இருந்தாங்க. இன்னும் சில பேர் பட்டாசு கடை வச்சிருந்தாங்க. சில பேர் மலிவு விலையில தரமான துணியை வித்துக்கிட்டு இருந்தாங்க. இன்னும் சில கடைகள்ல விதவிதமான இனிப்புகளை வித்துக்கிட்டு இருந்தாங்க.
அட டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க, சீக்கிரம் வாங்க. எங்க கடையில செய்யற இனிப்பை வாங்கிட்டு போய் சாப்பிட்டு சந்தோஷமா இருங்க.
அண்ணே, எனக்கு ஒரு கிலோ காஜு கத்லி கொடுங்க. அப்படியே சோன் பப்படியோட பத்து பாக்கெட் சேர்த்து கொடுங்க.
அண்ணே, மிளகா வெடி இருந்தா கொடுங்க, நல்லா சத்தம் வரணும். டம்மி பட்டாசா கொடுத்துறாதீங்க. போன முறை இதே மாதிரி தான் வாங்கிட்டு போன பட்டாசுல பாதிக்கு மேல பட்டாசு வெடிக்கவே இல்லை.
சார், அது வேற கடையா இருக்கும் சார். இங்க நம்பர் ஒன் குவாலிட்டி நல்லா இருக்கும் பாருங்க. ரெண்டாம் தர பீஸ் எல்லாம் இங்க விக்கிறது இல்ல. நான் கேரண்டி தரேன். பட்டாசு வெடிக்கலன்னா பணத்தை திரும்ப வாங்கிக்கோங்க. ஏங்க தௌசண்ட் ஆல வாங்கிக்கோங்க. எத்தனை விதமான பட்டாசு இருக்கு பாருங்க. ஆ, இந்த புஷ்வானத்தை பாருங்க, நல்லா கலர்ஃபுல்லா இருக்கும். அட்டகாசமா வெடிக்கிற பட்டாசு எல்லாம் தான் என்கிட்ட இருக்கு. விதவிதமா இருக்கு பாருங்க.
ஒவ்வொரு கடையிலயும் நிறைய பேர் கூட்டம் கூட்டமா நின்னுக்கிட்டு இருந்தாங்க. தீபாவளி பெரிய பண்டிகை இல்லையா? எல்லாரும் புதுசு புதுசா ஏதாவது வாங்கிக்கிட்டு போகணும்னு நினைச்சாங்க. ஆனா தீபாவளினால பரபரப்பா இருந்த அந்த மார்க்கெட்ல ஒரு மூலையில தீனா தன் மனைவி கமலாவோட மண் விளக்கு வித்துட்டு இருந்தாரு. ரொம்ப குறைவான ஆட்கள் தான் அவங்க கடைக்கு வந்து போனாங்க. ஆட்கள் வந்ததுமே தீனா அப்புறம் கமலாவோட முகத்துல ஒரு சந்தோஷம் தெரிஞ்சது.
அட, இவ்வளவு விலை அதிகமான விளக்க யார் வாங்குவாங்க? இது விலை அதிகமா? பத்து ரூபாய்க்கு பத்து தரேன்ல.
இல்ல இல்ல, அஞ்சு ரூபாய்க்கு பத்து கொடுங்க, வாங்கிக்கிறேன்.
ஐயா, இதை பண்றது எவ்வளவு கஷ்டம் தெரியுங்களா?
அதுக்கு என்கிட்ட மொத்தமா வசூல் பண்ணலாம்னு பாக்குறியா? முடிஞ்சா கொடு, இல்லைன்னா விட்டுரு.
பொழுது சாஞ்சு ராத்திரி நேரம் ஆயிடுச்சு. ஆனா நிறைய விளக்கு விற்க முடியல. அஞ்சு ரூபாய்க்கு பத்து விளக்கு வித்தாங்கன்னா அவங்களுக்கு நஷ்டமாயிடும். அதனால இப்ப என்ன செய்யறதுன்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. வேற வழி இல்லாம அஞ்சு ரூபாய்க்கு பத்து விளக்கு கொடுத்தாங்க.
கமலா, அங்க கலர் கலரா புது புது லைட்டுங்க வரும்போது நம்ம விளக்க யார் வாங்குவாங்க? நம்ம உழைப்பை யாருமே மதிக்கிறது இல்ல.
அதாங்க நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். இன்னைக்கு எல்லாமே விலையேறி போச்சு. ஆனா ஏழையோட உழைப்புக்கு மதிப்பு குறைஞ்சிக்கிட்டே போகுது. எதுவும் மாறவே இல்ல.
தீனா அப்புறம் கமலாவோட வாழ்க்கை ரொம்ப வறுமையில தான் போய்கிட்டு இருந்தது. மண்பண்டங்கள், தீபம், சிலைகள்லாம் வித்துக்கிட்டு அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் தன் வாழ்க்கைய ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. அந்த வருமானத்துல அவங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பாடு தான் கிடைச்சது. சில சமயம் அதுவும் இல்ல.
கமலா, இன்னைக்கு வயிறு ரொம்பவே வலிக்குது, அதனால நான் சாப்பிடல, நீயே சாப்பிட்ரு.
எத்தனை வருஷமா நீங்க என் கூட குடும்பம் நடத்திட்டு இருக்கீங்க. எனக்கு எல்லாம் தெரியும். நீங்க பொய் சொல்றீங்களா உண்மையை சொல்றீங்களான்னு. வாங்க, ஒரு சப்பாத்தியில பாதி நீங்க சாப்பிடுங்க, பாதியை நான் சாப்பிடுறேன்.
தீனாவும் கமலாவும் மாதா லக்ஷ்மியோட மிகப்பெரிய பக்தர்களா இருந்தாங்க. லக்ஷ்மியோட கிருபையால அவங்க சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. பணத்தட்டுப்பாட அவங்க வாழ்க்கையில பெருசாவே நினைக்கல. ஆனா அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய குறைங்கிறது.
கமலா, நீ மறுபடியும் அழ ஆரம்பிச்சிட்டியா? ஆனா நமக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு விதியில எழுதியிருந்தா அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? நீ இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படியே அழுது வழிஞ்சுக்கிட்டே வருத்தத்தோட இருக்க போற?
நான் என்னங்க பண்றது? அதான் உண்மைன்னு எனக்கும் புரியுதுங்க. எனக்கு இனிமே குழந்தையே பொறுக்காது. ஆனா மறுபடியும் மறுபடியும் பக்கத்து வீட்டுக்காரங்களோட கிண்டலும் கேலியும். அவங்க என்ன மலடின்னு சொல்றாங்க. அவங்க என்ன ரொம்பவே ஒதுக்குறாங்க.
அட அதை விட்டு தள்ளு கமலா, அழாத. அப்புறம் நானும் அழ ஆரம்பிச்சிருவேன். ஆனா ஒரு விஷயம் நான் கண்டிப்பா சொல்லுவேன், காலம் மாறிக்கிட்டே இருக்கு. ஒரு நாளைக்கு யானைனா இன்னொரு நாள் குதிரை, ஒரு நாளைக்கு நடந்து போற நிலைமை கூட வரும்.
ஒரு நாள் ராத்திரி கணவன் மனைவி ரெண்டு பேரும் தான் வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கும்போது அவங்க நடைபாதையில ஒரு சின்ன பொண்ணு அழுதுகிட்டு இருந்ததை பார்த்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் அந்த குழந்தைகிட்ட போனாங்க.
பாப்பா, நீ யாருமா? ராத்திரி நேரத்துல இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்க? உன்னோட அப்பா அம்மா எங்கம்மா?
பசிக்குது அப்பா, எனக்கு பசிக்குது. ஏதாவது சாப்பிட கொடுங்க. என்னால பசி தாங்க முடியல. ரெண்டு நாளா நான் எதுவுமே சாப்பிடல, ஒண்ணுமே சாப்பிடல.
இங்க பாருமா, அழாத. நீ என்ன சாப்பிட்றேன்னு சொல்லு. சொல்லு, உனக்கு என்ன வேணும்?
எது வேணா கொடுங்க, சாப்பிடுறேன்.
தீனு அப்புறம் கமலா கிட்ட அன்னைக்கு சம்பாதிச்ச முப்பது ரூபா தான் இருந்தது. அத வச்சு அவங்க மாவு வாங்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா வீட்ல சாப்பிட எதுவுமே இல்ல. ஆனா அந்த குழந்தையோட பசி கொடுமைய பார்த்ததும் அவங்க ரெண்டு பேரோட கண்களும் கலங்கிடுச்சு.
இனிப்பு சாப்பிடுறியாமா?
ஆ, கொடுங்க, சாப்பிடுறேன். ஜிலேபி, எனக்கு ஜிலேபி கொடுங்கம்மா. சாப்பிட ஜிலேபி கொடுங்க.
அம்மா அந்த வார்த்தையை கேட்டதுமே கமலாவோட இதயம் ரொம்ப வேகமா துடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஒரு வார்த்தைய கனவுல கூட யாரும் அவளை பார்த்து கூப்பிடுவாங்கன்னு எதிர்பார்க்கல.
இப்போ இப்போ நீ என்ன என்னன்னு கூப்பிட்ட? அம்மா அம்மா நான் கூப்பிட்ட. இன்னும் ஒரு தடவை கூப்பிடுமா?
அம்மா,
கமலாவும் தீனுவும் அந்த சின்ன குழந்தைக்கு அவளுக்கு பிடிச்ச ஜிலேபிய வாங்கி கொடுத்தாங்க. ஜிலேபி சாப்பிட்டதும் அந்த குழந்தை ரொம்ப சந்தோஷப்பட்டது. தீனு அந்த குழந்தைய பார்த்து அவ அப்பா அம்மாவை பத்தி கேட்டதும் அதுக்கு அவ சொன்னா,
அவங்க ரெண்டு பேருமே இல்ல.
உன் பேர் என்னம்மா?
என் பேரா லக்ஷ்மி.
அடேங்கப்பா, எவ்வளவு அழகான பேரை வச்சிருக்காங்க.
உங்களுக்கு என்ன அந்த அளவுக்கு பிடிச்சு போயிடுச்சாம்மா? பாருங்க, எனக்குன்னு இந்த உலகத்துல யாருமே இல்ல. நீங்க என்ன உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போவீங்களா?
வீட்டுக்கா?
கமலா தன்னோட உடைஞ்சு போய் இருக்கிற குடிசைய பத்தி யோசிக்க ஆரம்பிச்சா. அப்புறம் இன்னொரு விஷயமும் யோசிச்சா. ஒருவேளை அந்த குழந்தை வீட்டுக்கு வந்துட்டா அப்புறம் அவளுக்கு வேளா வேளைக்கு சாப்பாடு எப்படி கொடுக்கறதுன்னு யோசிச்சா. அவளுக்கு பட்னி கிடக்கிறது பழக்கமாயிடுச்சு. ஆனா ஒருவேளை குழந்தையும் பட்னி கிடக்கிற நிலைமை வந்துருச்சுன்னா?
இல்ல இல்ல, அப்படி ஒரு பாவத்தை என்னால செய்ய முடியாது. இந்த சின்ன பொண்ணு நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போய் பட்னி போட முடியாது.
என்னாச்சுமா? வீட்டுக்கு கூட்டிட்டு போங்கன்னு சொன்னதுக்காக நீங்க எதுக்காக இந்த அளவுக்கு யோசிக்கிறீங்க? நீங்களும் அப்பா அம்மா இல்லாத குழந்தைய வீட்டுக்கு கூட்டிட்டு போக யோசிக்கிறீங்கல்ல?
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் சொல்லாத செல்லம், எப்போ அப்படி சொல்லாத.
அப்படி சொன்ன கமலா லக்ஷ்மிய கட்டி அணைச்சுக்கிட்டா. அவ அவளை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டா. ஆனா அவ வீட்டுக்கு வந்ததுமே கமலாவுக்கும் தீனாவுக்கும் ஆச்சரியம் காத்திருந்தது. காலையில அவங்க சாப்பிட ஒரு அரிசி மணி கூட இல்ல. ஆனா இப்போ அங்க ஒரு மூட்டை மாவும் அரிசி மூட்டைகளும் இருந்தது.
அட, இதெல்லாம் எப்படி நடந்துச்சு? இது பெரிய அதிசயம்தான் கமலா.
அதான் எனக்கும் ஒன்னும் புரியலங்க. நம்ம வீட்டுக்கு அரிசியும் அப்புறம் கோதும்பாவும் இந்த மூட்டையெல்லாம் யார் கொண்டு வந்து வச்சிருப்பாங்க? பாருங்க, நாம் என்ன நினைச்சோம்னா நாம ஒரு நாள் கூட இந்த பொண்ணை பட்னி போடவே கூடாது. ஆனா இப்ப பாருங்க, லக்ஷ்மி அம்மா ஒரு மாசத்துக்கு தேவையான எல்லா பொருளையும் நமக்கு கொடுத்துருக்காங்க.
லக்ஷ்மி அவங்க வீட்டுக்கு வந்ததுல இருந்து தீனா அப்புறம் கமலாவோட வாழ்க்கையில ஒரே ராத்திரியில மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டது. அடுத்த நாள் இவங்க வச்சிருந்த எல்லா விளக்குமே வித்துருச்சு. இப்ப அவங்க கிட்ட முழுசா நாலாயிரம் ரூபாய் இருக்கு.
கமலா, நம்ம லக்ஷ்மி ரொம்ப அதிர்ஷ்டசாலி போல இருக்கு. அவ வந்ததுக்கு அப்புறம் பாரு நம்ம எவ்வளவு சம்பாரிச்சிருக்கோம்.
என்னங்க, நான் என்ன யோசிக்கிறேன்னா, லக்ஷ்மியோட துணியெல்லாம் கிழிஞ்சு போச்சு. நாம அவளுக்கு இப்போ ஒரு புது ட்ரெஸ் வாங்கி தரலாமா?
ஒன்னு இல்லம்மா, ரெண்டு வாங்கி தரலாம். ஒன்னு சிகப்பு, அப்புறம் இன்னொன்னு
ஒரு வெள்ளை கலர். எனக்கு வெள்ளை கலர்னா ரொம்ப பிடிக்கும்பா.
அப்படியா? சரிம்மா, ஒரு வெள்ளை கலரும் எடுத்துருவோம்.
அடுத்த நாள் கூட தீனாவோட எல்லா விளக்குகளும் வித்துருச்சு. இன்னைக்கு அவனோட வருமானம் முழுசா ஆறாயிரம் ரூபாய். தீனாவும் கமலாவும் அந்த பணத்தை வச்சுக்கிட்டு குடிசையோட கூரைய சரி பண்ணாங்க. ஏன்னா பிஞ்சு போன கூரையில இருந்து துளி துளியா தண்ணி சொட்டிக்கிட்டே இருந்தது. தீபாவளிக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவம் இது. அதி பயங்கரமான மழை பெஞ்சுக்கிட்டு இருந்தது.
கமலா, இங்க பாரு, நம்ம நேத்து தான் கூரைய சரி பண்ணோம். இன்னைக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அதனால கவலைப்பட வேண்டியதில்லை. நம்ம இந்த கொற்ற மழையிலும் நிம்மதியா படுத்து தூங்க முடியும். என்னம்மா சொல்ற லக்ஷ்மி?
ஆமாப்பா.
தீனு அப்புறம் கமலாவோட வாழ்க்கையில இருந்த இருட்டு கொஞ்சம் கொஞ்சமா பிரகாசமா மாறிடுச்சு. ஆனா ராத்திரி நேரத்துல மீனுவும் கமலாவும் நல்லா தூங்கிட்டு இருந்த நேரத்துல திடீர்னு ஒரு கருநாகம் அவங்க வீட்டுக்குள்ள புகுந்துருச்சு. அப்புறம் தீனுவை கடிச்சிருச்சு. சில நிமிஷங்கள்ல தீனு இறந்துட்டாரு. கமலாவுக்கு அந்த விஷயத்த பத்தி எதுவுமே தெரியாது. நடுராத்திரியில யமராஜர் அங்க வந்தாரு. அவரு தீனுவை கூட்டிட்டு போக முயற்சி செஞ்சாரு. ஆனா எவ்வளவு முயற்சி செஞ்சும் கூட அவரால அவனை தூக்கிட்டு போக முடியல. ஏன்னா லக்ஷ்மி அவரோட கைய இறுக்கமா பிடிச்சுக்கிட்டு இருந்தா.
அட, ஏன் என்னால இந்த ஆன்மாவை கொண்டு போக முடியல? இந்த குழந்தைகிட்ட இவ்வளவு சக்தி எங்கிருந்து வந்தது? இந்த யமராஜருக்கு சவால் விடுறாளே.
யமராஜன் தன்னோட சக்தியையும் வடிவத்தையும் பெருசாக்கிட்டாரு. அப்படி இருந்தும் அவரால தீனுவை கூட்டிட்டு போக முடியல.
இந்த அம்மா பொண்ணு, நீ யாரு? யாரோ மாயவி மாறி இருக்க. அவ கைய விட்டுடு, அவன் நேரம் முடிஞ்சிருச்சு.
ஆனா லக்ஷ்மி யமராஜனோட எந்த கேள்விக்கும் பதிலே சொல்லல. சிரிச்சபடி அவரை பாத்துக்கிட்டே இருந்தா. யமராஜரும் அந்த குழந்தையோட சிரிப்பை பார்த்து மயங்கிட்டாரு. ஆனா அவரு தன்னோட வேலையை செஞ்சாகணும்ல. அவர் இன்னும் தன்னோட சக்தியை பயன்படுத்தினாரு. அவர் தீனுவை தூக்கிக்கிட்டு எரும மாட்டு மேல படுக்க வச்சாரு. ஆனா லக்ஷ்மி அந்த எருமையோட வாலை பிடிச்சு இழுத்தா. எருமை தன்னோட மொத்த சக்தியும் பயன்படுத்தியும் கூட ஒரு அடி கூட முன்னாடி போக முடியல. அத பார்த்ததும் யமராஜருக்கு கோபம் வந்துருச்சு.
இந்தம்மா பொண்ணு, என் சக்தியை நீ சோதிச்சு பார்க்காத. எங்களுக்கு இடையில நீ வராத. வந்தா பின் விளைவுகள் அதிகமா இருக்கும்.
ஆனா லக்ஷ்மி யமராஜர் சொன்ன வார்த்தையை கேட்காம சிரிச்சுக்கிட்டே இருந்தா.
நீ சொன்னா கேட்க மாட்டேல்ல, இப்ப பாரு.
யமராஜரோட கண்கள்ல இருந்து தீப்பிழம்பு பறக்க ஆரம்பிச்சிருச்சு. அது லக்ஷ்மி நோக்கி வந்தது. ஆனா லக்ஷ்மி அந்த நெருப்பு பிழம்புகளை பார்த்து சிரிச்சா. அப்புறம் அதை கையில பிடிச்சு பஸ்மமாக்கிட்டா. யமராஜர் அதை பார்த்ததும் அதிர்ச்சியும் ஆச்சரியமும் ஆயிட்டாரு. அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, அது ஒன்னும் சாதாரண குழந்தை இல்லைன்னு.
நீங்க நீங்க யாரு? நீங்க சாதாரண குழந்தையிலேன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு.
யமராஜர் சொன்ன வார்த்தைகளை கேட்டு சிரிச்சபடி லக்ஷ்மி தன்னோட உண்மையான ரூபம், அதாவது மாதா லக்ஷ்மி ஸ்வரூபத்துக்கு வந்துட்டாங்க. யமராஜர் அவங்கள பார்த்துட்டு பக்தி பரவசத்தோட கை கூப்பி வணங்கினாரு. அவங்க கிட்ட மன்னிப்பும் கேட்டாரு.
யமராஜா, அவர் என்னோட அப்பா. அவரோட உயிரை நீங்க பறிக்கவே கூடாது. நீங்க அவர் உயிரை திரும்ப கொடுத்துருங்க.
உங்க கட்டளைப்படியே செய்றேன் தாயே.
யமராஜர் தீனுவோட உயிரை திரும்ப கொடுத்துட்டாரு. அப்போ திடீர்னு எழுந்து உட்கார்ந்துட்டாரு. கமலாவோட தூக்கமும் கலைஞ்சு போச்சு. அவங்க கண்ணு முன்னாடி நேரடியா மாதா லக்ஷ்மியும் யமராஜரையும் பார்த்துட்டு அவங்க ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அவங்களுக்கு நடந்த சம்பவம் எல்லாமே புரிஞ்சு போச்சு.
அம்மா, நீங்களா? நீங்களே எங்க வீட்ல வந்து பொண்ணா வாழ்ந்துட்டு இருந்தீங்களா? என் உயிரையும் காப்பாத்துனீங்களா?
நாங்க ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கோம்மா, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க. பாருங்க பசங்களா, எனக்கு உங்க சந்தோஷம்தான் முக்கியம். உங்களை மாதிரி பக்தர்கள் தான் எனக்கும் வேணும். அவங்க பட்டினி இருந்து மற்றவங்களோட பசியை போக்குறாங்கல்ல, மற்றவங்கள பத்தி யோசிக்கிறாங்க. நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்களோ அப்படியே இருங்க. இந்த உலகத்துக்கு நீங்க ரொம்ப ரொம்ப தேவை.
அதுக்கப்புறம் மாதா லக்ஷ்மியோட கண்கள்ல இருந்து ஒரு ஒளி வெளியில வந்தது. கமலாவோட வயிறை துளைச்சபடி அது உள்ள போச்சு.
கமலா, இனிமே உன்னை யாரும் மலடின்னு சொல்ல மாட்டாங்க. நீ விரைவில் தாயாக போற.
அத சொல்லிட்டு மாதா லக்ஷ்மியும் யமராஜரும் ரெண்டு பேருமே மாயமா மறைஞ்சிட்டாங்க. தீபாவளி வரத்துக்கு முன்னாடி மாதாவோட கிருபையால அவங்க வீட்ல பல வருஷமா தவமா தவம் இருந்த அந்த வெளிச்சம் வந்துருச்சு. ஒன்பது மாசத்துக்கு அப்புறம் கமலா ஒரு குழந்தைய பெத்தெடுத்தா. அந்த குழந்தையோட பேர் அவங்க லக்ஷ்மின்னு வச்சாங்க.